எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rakshana from Skanda Rakshan Vlogs. இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாட்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லட்சுமி குபேர பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு, ஐப்பசி அமாவாசை அன்னைக்கு இந்த பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுவும் 48 நாள் தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த முக்கியமான நாளுக்கு 48 நாள் தொடர்ந்து பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்த வாரம் திங்கட்கிழமைலேருந்து ஆரம்பிச்சோம்னா தீபாவளி அன்னைக்கு 48 நாள் வருதுங்க. தொடர்ந்து செய்யுங்க. இல்லை தொடர்ந்து ஒரு 9 வாரம் வியாழக்கிழமை செய்கிறேன், இல்லை 9 வாரம் வெள்ளிக்கிழமை செய்கிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக செய்யலாம். இதோட செய்முறை விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரை வணங்கி குபேரர் வந்து சங்கநிதி, பதுமநிதி இந்த மாதிரி பல செல்வங்களை அடைஞ்சாங்க. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு எந்திரத்துல தான் மகாலட்சுமி தாயார் வந்து அடக்கி இல்லை அதில் வச்சுதான் ஆவாகனம் படுத்தி தான் பூஜை பண்ணாரு. ஸோ அதை தான் நம்மளும் பண்ணோம். இந்த காயின்ஸ் இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டு அதில் அந்த நம்பர்ஸ்லாம் போட்டு ஆன்டி கிளாக் வைஸில் ஒரே மாதிரியான 9 காயின்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சுற்றிலும் ஸ்ரீம் அப்படின்னு நம்ம எழுதலாம். பட் நான் எழுத மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் எழுதி காமிக்கிறேன். நான் வந்து கோலப்பொடியில் போட்டிருக்கேன். இதுவே உங்களுக்கு வேணும்னா குங்குமத்தை கரைச்சி கூட இந்த எந்திரத்தை போட்டுட்டு மஞ்சள்ல வந்து சுற்றிலும் ஸ்ரீன்னு எழுதிக்கலாம். அப்புறம் இது குபேரம் கோலம், நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் நல்லா கலர்ஸ் பண்ணி குங்குமம் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு மனையில குபேர எந்திரம், குபேர கோலம், இதுதான் இந்த பூஜைக்கு ரொம்ப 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 முக்கியம். அதை எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மனையில வாழை இலை, பச்சரிசி. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்போ எனக்கு இந்த எல்லாமே கிடைச்சிச்சு பூனேல. நம்ம ஊர்னா எப்பவுமே கிடைக்கும். இங்கே எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னால சரி நான் போன வாட்டி ரொம்ப நல்லா கிடைச்சனால நான் சிறப்பாக பண்ணியிருந்தேன். மனையில வந்து கோலம் போட்டுட்டு வாழை இலையில பச்சரிசி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிவபெருமானை வந்து ஃபர்ஸ்ட் கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா சிவபெருமானை வணங்கி தான் அவர் தான் வந்து சொன்னாரு மகாலட்சுமி தாயாரை வணங்குன்னு சொல்லி. ஸோ என்கிட்ட வந்து சிவபெருமான் படம் இல்லை, நான் டிராயிங் சின்ன வயசுல பண்ணதை ஒரு ஃப்ரேம் மாதிரி நான் போட்டு வச்சிருக்கேன். எப்பவுமே அவரை தான் நான் வச்சிருப்பேன். ஸோ அவரை எடுத்து வச்சுட்டேன். எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும், அவங்களே எடுத்துக்கலாம். மகாலட்சுமி தாயார் இல்லை அஷ்டலட்சுமி படம் எப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குபேரலட்சுமி படம் பார்த்தீங்கன்னா குபேரலட்சுமி படத்துல எப்படின்னா மகாலட்சுமி தாயார் வந்து மேலே இருக்கணும், கீழே வந்து குபேரலட்சுமி படம் இருக்கணும். பட் எனக்கு இங்கே பக்கத்து கடையில் இந்த மாதிரி சின்ன ஃபோட்டோ இவ்வளோ தான் கிடச்சிது, சரி வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்ப நம்ம நல்லா வாங்கிக்கலாம், இருக்கிற படம் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு காயின்ஸ் டப்பால வந்து குபேரர் சிலையும் எடுத்து வச்சிருக்கேன். இது நிறைய பேர் சொன்னாங்க அது லாஃபிங் புத்தன், பட் நம்ம கிட்ட இருக்கிற பொருள் வச்சே நம்ம பண்ணலாம், வீட்டில் இருக்கிற எளிமையான பொருள் வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் எளிமையாக பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தகடு வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி சத்தியமங்கலத்துக்கு லட்சுமி குபேரர் கோயில் போனப்போ எனக்கு கொடுத்தாங்க. அதையும் நான் எடுத்து வச்சுட்டு என்னோட பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன். அடுத்து முழு முதற் கடவுளான விநாயகரையும் நம்மளோட குலதெய்வத்தையும் எடுத்துக்கணும். எங்களோட குலதெய்வம் வந்து கற்பன சுவாமினால நான் அவர் குதிரையோட ஆவாகனம் பண்ணுவேன். எப்பவுமே குதிரை மேல வீட்டுக்கு ஓடிவாங்க ஐயான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற காயின்ஸ் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுற மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி சுத்தம் பண்ணிட்டு அர்ச்சனைக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரே மாதிரி காயின்ஸ் தான் எடுத்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. பட் ஒரே மாதிரி காயின்ஸ் என்கிட்ட இல்லாதனால நான் மிக்ஸ்டாகவே எடுத்திருக்கேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ இதை வச்சு தான் நான் 108 வாட்டி அர்ச்சனை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜையும் முடிச்சுட்டு நம்மக்கிட்ட தாமரை பூக்கள் இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஒரு இதழ்லையும் ஒரு ஒரு காயின்ஸ் வச்சு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு 108 முறை சொல்லலாம். எனக்கு அந்த பூக்கள் வந்து பிரிக்க மனசு இல்லாதனால அப்படியே அந்த பூவில் மொத்தமாகவே வச்சு நான் அந்த போற்றிகள் சொல்லியிருந்தேன். அப்படியே சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட 108 போற்றி சொல்லலாம், குபேரரோட 108 போற்றி, மகாலட்சுமி குபேரோட மூல மந்திரம், இப்படி உங்க மனசுக்கு தெரிஞ்ச எல்லா பாடல்களுமே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பாடல்கள்லாம் என்னென்ன அந்த ஸ்லோகம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் vlogல டீட்டெயிலாக என்னென்ன ஸ்லோகம்ஸ்லாம் நான் சொல்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சிறப்பாக என்னோட 4வது வார பூஜை பண்ணிட்டேன். அன்னைக்கு பிரசாதமாக பாலில் நாட்டு சர்க்கரை தேனும் கலந்து வாழைப்பழம் வெத்தலை பாக்குன்னு வச்சுட்டு ஒரே ஒரு குத்து விளக்கு ஏற்றினேன். நமக்கு வேணும்னா வந்து குபேரர் விளக்கும் ஏற்றலாம், இல்லை அகல் விளக்கும் எதுனாலும் ஏற்றிக்கலாம். அப்புறம் அரக்காசம்மனோட படமும் இருந்துச்சு. அவங்களே இந்த மாதிரி வாழையில பச்சரிசி எடுத்து வச்சா ரொம்ப விசேஷம்னு சொல்லி அவங்களையும் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கான போற்றி பாடலையும் பாடினேன். ஸோ இப்படி தான் சிறப்பாக பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நான் ஜலதீபம் ஏற்றிருந்தேங்க. வியாழக்கிழமையில ஜலதீபம் வந்து ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஏற்றுங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.